பெறுவோம், பெறுவோம், தேவேந்திரகுல வேளாளர்,
பெறுவோம், பெறுவோம். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பெறுவோம்.
அரசாணை பெறுவோம், தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு, அரசாணையை உடனே வழங்கு, தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசாணை உடனே வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே,
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
தேவேந்திர குல வேளாளருக்கான,
தேவேந்திர குல வேளாளருக்கான அரசாணை உடனே வழங்கு.
அரசாணையை உடனே வழங்கு, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
சன் டிவியை நிறுத்திக்கொள், தேவேந்திர குல மக்களுக்கு எதிரான,
சன் டிவியை நிறுத்திக்கொள். தேவேந்திர குல மக்களுக்கு எதிரான சதியை நிறுத்திக்கொள்.
சதியை நிறுத்திக்கொள், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், தேவேந்திர குல வேளாளருக்கான,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். தேவேந்திர குல வேளாளருக்கான அரசாணை மீட்டெடுப்போம்.
அரசாணையை மீட்டெடுப்போம், தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
அரசாணையை வழங்கு, சன் டிவியை, சன் டிவியை, கெடுக்காதே, கெடுக்காதே, சட்ட ஒழுங்கை கெடுக்காதே,
அரசாணை வழங்கு. சன் டிவியை, சன் டிவியை கெடுக்காதே, கெடுக்காதே. சட்ட ஒழுங்கை கெடுக்காதே.
சன் டிவியை, சன் டிவியை, சன் டிவியை, சன் டிவியை, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், சாதிக்கு எதிரான, மனப்பாக்கை நிறுத்திக்கொள், கலவரத்தை தூண்டாதே, கலவரத்தை தூண்டாதே,
சன் டிவியை, சன் டிவியை, சன் டிவியை, சன் டிவியை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். சாதிக்கு எதிரான மனப்பாக்கை நிறுத்திக்கொள். கலவரத்தை தூண்டாதே, கலவரத்தை தூண்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குலத்துக்கு எதிராக செயல்படுகின்ற சன் டிவியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசே, தமிழக அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசாணையை அறிவித்திடு, தேவேந்திர குல வேளாளர் என அரசாணையை அறிவித்திடு,
அரசாணையை அறிவித்திடு. அரசாணையை அறிவித்திடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குலத்துக்கு எதிராக
தேவேந்திர குலத்துக்கு எதிராக
செயல்படுகின்ற சன் டிவியை
செயல்படுகின்ற சன் டிவியை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, தேவேந்திர குல வேளாளர் என
தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை வழங்கிடு.
அரசாணை வழங்கிடு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
எதிராக செயல்படுகின்ற சன் டிவியை கண்டிக்கின்றோம்,
எதிராக செயல்படுகின்ற சன் டிவியை கண்டிக்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே,
சாதி கலவரத்தை தூண்டாதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தேவேந்திர குல வேளாளர்களின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை. தேவேந்திர குல வேளாளர்களின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு
எதிராக செயல்படுகின்ற
எதிராக செயல்படுகின்ற
சன் டிவியை கண்டிக்கின்றோம்,
சன் டிவியை கண்டிக்கின்றோம்.